பார்த்தீங்களா, பிரேசிலில் இருந்தால் என்னென்ன பண்ணுவாங்க தெரியுமா கப்பலில் இருக்கிறவங்க அப்படின்னு நிறைய வீடியோ இருக்கும். ஆனால் இங்கே நானும் நம்ம தலைவரும் பிரேசிலில் என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? பிரேசில் வந்து இறங்கினோடனே கார்னிவல் வேறு ஸ்டார்ட்.
அது இல்லைங்க, இருந்தாலும் ரோஹிணி அவங்க புருஷன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தா தான் கண்ணையும் தரேன்னு சொல்லிருப்பாங்க.
நானும் சீஃப் இன்ஜினியர் உட்காந்து பிரேசிலில் இந்த இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன இருந்தாலும் லவ் இருக்கும்ல.
தலைவரே, இதெல்லாம் வன்முறையில் வரும் தெரியுங்களா? பிரேசிலில் வந்து இதெல்லாம் நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், மட்டும் பிரேசில்காரனுக்கு தெரிஞ்சுது.
அவர் இடிச்சு பாதிக்கப்பட்டவங்களா இப்பதான் வந்து பணம் வாங்கிட்டு போனாங்க. ஓ
மீனா,
ஏங்க பணம் எவ்வளவு கட்டணும்னு சொன்னாங்களா?
சரி, நம்ம கமெண்ட் ஆரம்பிப்போம்.
இது வரைக்கும் முடிஞ்சதுக்கான ஃபுல் அமௌண்ட் எதுவும் கட்ட சொல்லல.
ஐயோ,
முடிஞ்சா இப்போதைக்கு ஒரு 50,000 ரூபாய் மட்டும் அட்வான்ஸ்.
அவுட்டிங் போகலான்னு கிளம்பும் போது தான் ரூபாயில் சாம்பிள் எடு, அதை எடு, இதை எடு, இங்கே பாரு சாம்பிளெல்லாம் ஆயில் ஸ்பில் பண்ணி கவுண்டமணி சொல்கிற மாதிரி. இன்னைக்குன்னு பார்த்தா அந்த அம்மாவுக்கு கோவம் வர மாட்டேங்குது, அந்த ஐயாவுக்கு கோவம் வர மாட்டேங்குது. போதும் போதுன்னு ஆயிடுது. அவுட்டிங்க்கு கிளம்பு வரத்துக்குள்ள போதுன்னு ஓடிடுவோம். பிரேசில் வந்து அவுட்டிங் போகலன்னா எப்படி? ஆஹா, நான் ரெடி ஆகிட்டேன். எப்படி?
ஒரு சின்ன தப்பு நடந்துச்சு.
தன்னன் என்னது
பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணேன், ஆனால் மெயின் பேலன்ஸ் வந்து போயிடுச்சு.
ஐயா, எதையாவது பண்ணுங்க வாங்க ஐயா. என்ன நான் கிளம்பி வந்துட்டேன், நீங்கள் என்ன ஜட்டியோட உட்காந்துருக்கீங்க? ஓ, கார்னிவல் மோட். ஓ,
இப்போ அந்த ஏர்டெல்
அசால்ட்டு பிரேசிலில் காலை வச்சுட்டான். இனி நடக்க போகிறதுக்கு யாரும் பொறுப்பு இல்லை. தலைவரே தலைவரே கீழே சேரு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? கப்பலை காட்டுங்க. கப்பலை விட்டு எங்கே போயிட்டுருக்கோம் நம்ம? இதான் நம்ம வீடு, இதான் நம்ம நாடு. இப்போ நாங்கள் நாடு கடத்திட்டு இருக்கோம்.
இல்லை இல்லை
தலைவர் கெட்டப்பை பார்த்தீங்கன்னா தெரியும் தலைவர் எங்கே வராருன்னு.
அந்த மழை போகிற மழை வருதியா?
எப்படி இருக்குது தலைவர் கெட்டப்பு?
மழை வர்ற மாதிரி மழை வருது.
தலைவர் வேற லெவலில் வந்துக்கிட்டு இருக்காரு. கார்னிவலில் இறங்கி குத்தலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் கிளைமேட்டை பாருங்களேன், ரெட் அலர்ட்டுன்றானுங்க. எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குமா? நான் காலை வச்ச நேரம் கார்னிவலே கலகலன்னு ஆயிடுச்சு போல இருக்கு. சரி, வெளியே போயிட்டு பெரிய வீடியோ எடுப்போம். எடுத்துட்டு ஒரு நிமிஷம் தான் போட போகிறோம். எல்லாத்தையும் எடிட் பண்ணி தூக்குறோம். கலக்கா மட்கர். தலைவரே ஃபஸ்ட் டாக்ஸிலே இருங்க. ஓகே, இவரை மட்டும் அனுப்பிட்டு நான் இப்போ உள்ளே போக போகிறேன். அவரை கடத்திட்டு போக போகிறானுங்க.
Good evening.
Amigo.
Beach
Carnival, carnival, where carnival? நான் பேசாம ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்கலாம். பிரேசில் போட்டாலேசா. இங்கே மட்டும் பேசுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அவங்களுக்கு இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, தமிழும் தெரியாது.
ஓவரா தேவை.
என்ன தெரியும்? போர்ச்சுகீஸ் மட்டும்தான் தெரியும். போர்ச்சுகீஸே இப்படி தான் பேசணும் போர்ச்சுகீஸை.
போர்ச்சுகீஸா ஃப்ரெஞ்சா? எங்க போர்ச்சுகீஸா ஃப்ரெஞ்சா? உனக்கு பிரேசிலில் ஸ்பானிஷு.
போர்ச்சுகீஸ், ஸ்பானிஷ். வந்தால் இந்த டிரான்ஸ்லேட்டரை தூக்கிடணும். அதிலே தான் வாழ்க்கையை ஓட்டணும்.
இது
கிளைமேட் நல்லா இருக்குது. சொல்லுங்கள் சார்.
அந்த கரன்சி பாருங்கள், அது வந்து 18னா அவங்க
என்ன இந்தியாவிலே ஓட்டுறோம், வண்டி ஓட்டுறது பேசக்கூடாதுன்றதுக்கு.
திரும்ப வரும்போது நீங்கள் அவனை மாதிரி தான் வரணும், சரியா? எங்க அவன்?
பர்ஸு ஃபோன்லாம் எங்கே போடுறான் போகிறான் இல்லையா?
எங்கடா டேய்? ஆமாம், நல்ல வேலை நான் $10 சொன்னதான் அவன் கவனிக்கல. நானே அவன்கிட்ட ஏமாற பார்த்தேன், அவன் என்னை காப்பாற்றிட்டான். நீங்கள் அவன் கெட்டப்பில் மாறுங்க படா சார், அப்போ தான் நம்ம இந்த ஊரோட ஒன்ற முடியும்.
அதான் இது ஃபஸ்ட்டு ட்ரிப்பு இல்லை, நமக்கு தெரியல தான்.
மாறிடலாமா?
முதல்ல ஃபஸ்ட் டைம் அப்போ தான் வந்துருக்குறோம். இங்கேயே நிறைய பீச்சில் ஷூ போட்டுலாம் எப்படி போடுவோம்?
நம்ம நீங்களாவது பரவாயில்ல ஜட்டி போட்டு வந்துருக்கீங்க, நான் வேற பேண்ட்டெல்லாம் போட்டு வந்திருக்கேன், ஏதோ கல்யாணத்துக்கு போகிற மாதிரி. இந்த ஊருக்கான கெட்டப்பே நான் வரல படா சார்.
ஃபஸ்ட் டைம் தான்.
அட பாருங்களா, அந்த தாண்டா இருக்குது என் கப்பல். இதுதான் அங்கேருந்து தெரிஞ்சுது நமக்கு. அங்கேருந்து பார்க்குறதுக்கு சினிமாவில் போடுற செட்டு மாதிரி பீச்சு ஓரம் மட்டும் இந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங்காக கட்டி வச்சிருக்கானுங்க. உள்ளெல்லாம் ஒன்றும் இல்லை, தெரியுதா
அது கரெக்ட் இல்லையே.
சார்? உண்மையிலே இவனுக்கு செட்டு தான் போட்டிருக்கானுங்க. இது ஒரு லேயர் மட்டும்தான் தெரியுதா, ஃப்ரண்ட் லேயரு. அப்புறம் பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நார்மல் வீடுங்க தான் இருக்குது.
பீச்சிலே யாரும் இல்லை, நம்ம தான் தெரியும்.
யார்கிட்டயாவது கேட்க போகிறாராம். இந்தா இவன்கிட்ட கேளு,
போர்ச்சுகீஸ் டிரான்ஸ்லேட்டர் கேளுங்க, சும்மா கேளுங்க.
சும்மா கேட்கணுமா?